ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதத்தில் பொதுவாக உங்களோட வாழ்க்கை பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாமா? இந்த மாதம் ரொம்பவே செழிப்பான மாதம். உங்களோட கடின உழைப்புக்கான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம்னே சொல்லலாம். வேலை இடத்துல வந்துட்டு உங்களோட கோவொர்க்கர்ஸோட சப்போர்ட் உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஏதாச்சும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றீங்கன்னா குறைந்த முதலீட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணுறது வந்துட்டு இந்த மாதத்தில் உகந்தது இல்லை. ஸோ சின்ன அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி குட்டியாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண பாருங்கள். அடுத்ததாக உங்களோட குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மகிழ்ச்சி நிறைந்த நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்கள் உணவு கட்டுப்பாடு வந்துட்டு கரெக்டாக பண்ணிங்கன்னா எந்த ஒரு ஆரோக்கிய பிரச்சனையும் ஏற்படாது. இப்போ பார்த்தது எல்லாமே வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத பொதுவான பலன்கள். அடுத்ததாக துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் காதல் மற்றும் குடும்ப உறவு, அதாவது திருமண வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இருக்கும் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். உங்களோட குடும்ப உறவினர்களோட ரொம்பவே ஸ்ட்ராங்கான கனெக்ஷன் உங்களுக்கு இருக்கும். அவங்க கூட நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நிறைய அவங்களோட, அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்க மூத்தவர்கள் வந்து அவங்க லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவாங்க. நிறைய கதைகள் மூலயமா உங்களுக்கு நிறைய அட்வைசஸை கொடுப்பாங்க. அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து மனசுக்கு நல்லா இதமாகவும் மன அமைதியையும் சந்தோஷத்தையும் இந்த மாதத்தில் ரொம்பவே அதிகமாக கொடுக்கும். குழந்தைங்க கூட உங்களோட உறவு வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். சரிங்களா? கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கை நிறைஞ்ச ஒரு லைஃப்பை வந்து லீட் பண்ணுவாங்க. எந்த ஒரு சந்தேகம் அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமுமே இல்லாமல் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு ரொம்பவே சிறப்பான ஒரு நாட்களை கழிப்பீங்க. சரிங்களா? நீங்கள் இந்த மாதத்தில் ரொம்பவே அன்பை அதிகமாக வந்து உங்கள் குடும்பத்தார்கிட்ட செலுத்துவீங்க. கணவனும் சரி மனைவியும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ்வை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது. உங்கள் லவ் பார்ட்னர்கிட்ட நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கும். மகிழ்ச்சியான நிறைய நினைவுகளை உருவாக்குவீங்க. எங்கேயாவது வெளி இடத்துக்கு போகிறது, இல்லாட்டி ஏதாச்சும் சந்தோஷமாக பேசுகிறது மூலயமா நிறைய ஸ்வீட் மெமரிஸை வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு லைஃப் லாங் மெமரபுளான விஷயங்களாக அமையும். ஓகேங்களா? மொத்தத்தில் குடும்ப வாழ்க்கை, காதல் உறவு ரெண்டுமே ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கான மார்ச் மாத நிதிநிலை பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம்.
உங்களோட பொருளாதார நிலையில் சீரான அளவில் முன்னேற்றம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வந்து நிதி ரீதியாக உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. நிறைய உங்களுக்கு ஒர்க்கு இல்லாட்டி பிஸ்னஸ் எது பண்ணாலுமே சைடு இன்கம்னு ஒன்று இருக்கும் இல்லையா, உபரி வருமானம், அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதை வந்து நீங்கள் செலவு பண்ணாமல் கொஞ்சம் சேமித்து வைக்க பாருங்கள். உங்கள் கையில் இருக்க பணத்தை வந்து நல்ல லாபம் தரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாச்சும் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதில் வந்து உங்களுக்கு நல்ல சிறப்பான அளவில் லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக வந்துட்டு இருக்கிறது ரொம்பவே அவசியம். மொத்தத்தில் இந்த மாதத்தில் உங்களோட நிதிநிலை ரொம்ப சிறப்பாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் தவிர்த்துடுங்க, ஓகேங்களா? அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கான உத்தியோக பலன் இந்த மார்ச் மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய மாதம் இது. இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஒர்க் பிளேஸில் நல்ல பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கடின உழைப்புக்கான ரெகக்னேஷன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஏன்னா இது வந்து வெற்றியை பெறக்கூடிய ஒரு மாதம். அதுக்கான சூழ்நிலைகள் எல்லாமே கைகூடி வரும். நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை, எந்த ஒரு இலக்கை நோக்கி உங்கள் வேலையில் பயணிச்சுட்டு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக உங்கள் கையை வந்து சேரக்கூடிய காலகட்டம் தான் இது. வேலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வு இல்லாட்டி ஊதிய உயர்வுக்காக காத்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி நடக்கும், சரிங்களா? ஆக மொத்தத்தில் உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாதம் ரொம்பவே சிறப்பான மாதம்னே சொல்லலாம். அடுத்ததாக துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் தொழில் ரீதியாக எந்த மாதிரி பலன்கள் இருக்கும், தொழில் சார்ந்த பலன்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். புதுசாக தொழில் செய்ய விரும்புகிற துலாம் ராசிக்காரர்கள் வந்துட்டு முதலீட்டை கொஞ்சம் கம்மியான அளவில் வந்துட்டு பண்ணுங்கள். பிஸ்னஸை வந்து எடுத்த உடனே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசாக பண்ணாமல் கொஞ்சம் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் குட்டியாக ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்துட்டு உங்களோட பிஸ்னஸ் நுணுக்கங்கள் எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு நல்ல லாபத்தை எடுக்க முடியும். நிதி சார்ந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்க, ஏற்கனவே நீங்கள் வந்து தொழில் செஞ்சுட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட பிஸ்னஸில் வளர்ச்சி காண்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் நல்ல லாபம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் கிடைக்கும். கூட்டு தொழில் வந்துட்டு பெருசாக எந்த லாபமும் வந்து கிடைக்காது, பெரிய அளவில் லாபம் இருக்காது. நார்மலாக எப்பவும் போல் ஒரு இன்கம் தான் இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா பெரிய அளவில் லாபம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான்.
ஸோ பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக நீங்களே வந்துட்டு பண்ணுறீங்கன்னா அது கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். இந்த மாதத்தில் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து பிஸ்னஸில் லாபம் இருக்கும். நீங்கள் தனியாக செய்கிற தொழிலில் கண்டிப்பாக லாபம் இருக்கும். ஆக மொத்தத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம், அவ்வளோதான். அடுத்ததாக துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் ஆரோக்கிய பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? அதிக அளவு சர்க்கரை இல்லாட்டி நீரிழிவு நோயால் ஒரு சிலருக்கு வந்துட்டு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த சிக்கல்கள் வந்து உங்களோட டெய்லி ரொட்டீனை பாதிக்கக்கூடிய அளவில் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சுகர் லெவலை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. நல்ல உணவு பழக்கங்களை வந்துட்டு வளர்த்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கோங்க. உங்கள் பாடிக்கு ஏற்ற கம்ஃபர்ட் ஃபுட் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. சுகர் பேஷண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களோட ரத்த சர்க்கரை அளவை சராசரியாக, அதாவது கரெக்டான அளவில் வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. உடற்பயிற்சி செய்கிறது, இல்லாட்டி யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணுறது மூலயமா மன ஆரோக்கியத்தை நீங்கள் சிறப்பாக வச்சுக்கலாம். மனசு சந்தோஷமாக இருந்தால் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்ததாக துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் மாணவர்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். துலாம் ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து கல்வி சார்ந்த விஷயங்களில் வெற்றி காண்றது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். பட்டப்படிப்பு படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செஞ்சுருக்க ரிசர்ச் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்களோட ரிசர்ச்க்கான ஒப்புதல்களை பெறுறதுக்கு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. மற்றபடி ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிப்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நேரம் ஒதுக்கி படிப்பில் கவனம் செலுத்தி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கான சுப மற்றும் அசுப தேதிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சுப தேதிகள் வந்துட்டு 1, 3, 5, 6, 7, 8, 10, 11, 12, 14, 15, 17, 18, 19, 21, 23, 24, 25, 26, 27, 29, 31 இது எல்லாமே வந்து சுப தேதிகள், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய தேதிகள். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கான அசுப தேதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2, 4, 9, 13, 16, 20, 22, 28, 30 இது எல்லாமே கொஞ்சம் பலன் கம்மியாக தரக்கூடிய நாட்கள், அவ்வளோதான். சரிங்களா? இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் உங்களோட துலாம் ராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம் ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.